நான் ஜனாதிபதியை சந்தித்தேன். அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், அவர்கள் இந்த பதினான்கு காற்றாடிகளையும் போடுவதிலே மிகவும் திடமாக இருக்கின்றார்கள். ஆக நான் அங்கு எந்த விதமான ஒப்பந்தமும் செய்து கொள்ளவில்லை, எந்த விதமான நிலைப்பாடும் இருக்கவில்லை. நான் எங்களுடைய மக்களின் நிலைப்பாட்டையும் மன்னாரில் ஏன் காத்தாடி வேண்டாம் என்று சொல்லுகின்றார்கள் என்ற நிலைப்பாட்டையும் நான் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தினேன். இருந்தும் அவருடைய வேண்டுகோள் என்னவென்றால், இந்த பதினான்கையும் போட்டதன் பிற்பாடு நான் மன்னாரிலே மண் அகழ்வையோ காற்றாடியையோ ஒருபோதும் அனுமதிப்பதில்லை என்ற வாக்குறுதியைத்தான் மீண்டும் மீண்டும் அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். மண் அகழ்வு என்பது கனிய மண் அகழ்வு முற்றாக இல்லை என்பதை அவர் உறுதிப்படுத்தினார். அதை அவர் கபினட்டூடாக, எங்களுடைய இந்த சபை கபினட்டூடாக அதை தான் உறுதிப்படுத்தி தருவதாகவும், அதே போன்று இந்த பதினான்கு காற்றாலையையும் மக்கள் அனுமதிக்கின்ற பொழுது நான் இனிமேல் எந்த ஒரு அரசாங்கமும் இந்த சிறிய தீவிலே எந்த விதமான கனியவள அகழ்வோ அல்லது காற்றாலை முன்னெடுப்போ செய்ய நான் அனுமதிக்கப் போவதில்லை. அதற்கும் நான் இந்த கேபினட் ஊடாக நான் உறுதிமொழி தருவேன் என்று சொன்னார்.